இது உங்கள் Moon Market channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்திங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்னாப்சீடை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்னாப்சீடில் ஃபோட்டோஸ் எப்படி எடிட் பண்ணுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Snapseed டவுன்லோட் பண்ணிங்க. ஸ்னாப்சீட்னு டைப் பண்ணிங்கன்னா இதோ இலை போட்ட மாதிரி ஒரு ஆப் வருது பார்த்தீங்களா, அதுதான். அங்கே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. நான் வந்து ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். அதனால் டேரெக்டாக வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா இது போல் வரும் ஃபோட்டோஸ். நீங்கள் tap anywhere to open your photo அப்படின்னு வந்து கேட்கும். நீங்கள் அதை டச் பண்ணீங்கன்னாக்கா உங்களோட ஃபைல் மேனேஜருக்குள்ளே போகும். அதில் வந்து உங்கள் எந்த ஃபோட்டோ வந்து எடிட் பண்ணுவோம் அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு தேவையில்லாத பார்ட்டை வந்து முதல்ல கட் பண்ணி போட்டுருங்க. இதில் மேலே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சரியில்லாத இடம்லாம் இருக்குது. அதை வந்து அந்த டூல்ன்றது பார்த்தீங்களா, அந்த டூல்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்தும் இதில் இருக்கும். இதில் கிராப்னு ஒன்று இருக்கு பாருங்க, கட் பண்ணுறது, அது ஓகே கொடுத்தீங்க. அந்த டாப்பில் உள்ளதை நான் வந்து அப்படியே கட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் டிம்மாக இருக்கேன், அதனால இதை என்ன பண்ணுறேன்னா நான் கலர் ஏற்ற போகிறேன். எப்படி கலர் ஏற்றுறேன்னா இந்த டூல்ஸ்குள்ளே போனீங்கன்னா செலக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வட்டம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஓகே கொடுத்தீங்க. ஜூம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபேஸை வந்து ஃபஸ்ட்டு பிரைட் ஆக போகிறேன், கொஞ்சம் கலர் ஆக போகிறேன். அது தேவையான இடத்துல ஒரு இடத்துல செலக்ட் பண்ணி வச்சுட்டு ரைட் சைடில் வந்து ஸ்லைடு பண்ணுங்க. ரைட் சைடில் இப்படி தள்ளினீங்கன்னாக்கா கலர் அதிகமாகும். அதே லெஃப்ட் சைடு தள்ளினீங்கன்னா கருப்பாகும். அதை ரைட் சைடில் தள்ளிக்கணும். தள்ளிட்டு உங்களுக்கு தேவையான கலரை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டா போதும். அப்படியே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா முன்ன இருந்த கலர் எப்படின்னா பாருங்க, முன்னாடி இருந்த கலரும் இப்போ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் ஆகிட்டேன். அதே போல் இந்த கை கால் எங்கே உங்களுக்கு தோணுதோ அங்கே வந்து நீங்கள் அந்த செலக்டிவ்ன்ற ஆப்ஷனை வந்து அதுக்கு நேராக வச்சுட்டு நீங்கள் கலரை ஏற்றிக்கலாம் ரைட் சைடு தள்ளிட்டு.
இப்போ வந்து நான் கலர் வச்சுட்டேன். இப்போ ஃபேஸில் உள்ள பிம்பிள்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஜூம் பண்ணிக்கங்க. இந்த ஃபேஸில் பாருங்கள், டாட் டாட்டாக நிறையா பிம்பிள்ஸ் தெரியுது. அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூல்ஸ்க்கு போங்க. டூல்ஸ்க்கு போனீங்கன்னாக்கா ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, தேர்ட் ரோவில் தேர்டாக இருக்கு பாருங்க. அதை வந்து நீங்கள் ஹீலிங்கை டச் பண்ணிங்க. டச் பண்ணிவிட்டு அந்த பிம்பிள்ஸ் இருக்கிற இடம் பார்த்து டச் பண்ணுங்க. அப்படி டச் பண்ணிங்கன்னா அந்த பிம்பிள்ஸ் போயிடும். அது போல் பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துலலாம் வந்து நீங்கள் எடுத்துருங்க. நல்லா ஜூம் பண்ணி விடுங்க. அப்படி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஓகே, நான் பிம்பிள்ஸ்லாம் எடுத்துட்டேன். ரைட் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா செடியெலாம், அதை நான் இன்னும் க்ரீன் ஆக போகிறேன். அதில் அந்த ப்ரஷ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த டூல்ஸ் உள்ள வந்தீங்கன்னா ப்ரஷ்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிங்க. அப்படி டச் பண்ணிட்டீங்கன்னா இதில் 4 ப்ரெஷர் இருக்கு பாருங்க. அதில் 4 ப்ரெஷரில் நாலாவதாக ஒரு ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டேரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரஷ். அந்த ப்ரெஷ்ஷை வந்து ஓகே கொடுத்துங்க. அதுதான் இருக்கிற கலரை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஓகே கொடுத்துட்டு ஜூம் பண்ணிங்க. நம்ம உடம்புல படாமல் அந்த கிரீன் கலரில் இருக்கிற செடியில டச் பண்ணுங்க. ஃபுல்லாக அங்கே தேத்துங்க. அதில் கரெக்டாக அப்படியே நீங்கள் ஸ்லைடு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த க்ரீனாக இருக்கிற செடியெலாம் வந்து இன்னும் நல்ல க்ரீன் ஆகிடும். பார்த்தீங்களா, நான் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா க்ரீனாக. நல்லா ஜூம் பண்ணிட்டு நீங்கள் அந்த இடம்லாம் ஸ்லைடு பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம மேலே பட்டுச்சுன்னா நம்மளோட கலர் மாறிடும்.
இப்போ பார்த்தீங்களா கலர் மாறிடுச்சு. இதுல இன்னும் நீங்க கிரீன் வேணும்னா கூட மறுபடியும் அதே ரூல பண்ணிட்டு மறுபடியும் இந்த ரைட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த கலர் மறுபடியும் மாறிடுது. நீங்க மறுபடியும் அந்த கிரீன் இன்னும் கிரீன் ஆகணும் அப்படின்னு மறுபடியும் டூல்ஸ்ல போயிட்டு அந்த ப்ரஷ்ல போயிட்டு அதே போல பண்ணுவீங்க. எனக்கு போதும், அதனால போய் பண்ணேன். இதுலயே நீங்க எப்படி பேக்ரவுண்டை வந்து பிளர் ஆக்கணும், நான் மட்டும்தான் நல்லா பிரைட்டா தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூல்ஸ்க்கு போங்க. இதுல வந்து லென்ஸ் பிளர்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை ஓகே கொடுத்துங்க. கொடுத்துட்டீங்கன்னா இது போல வரும். நீங்க உங்க உடம்ப மட்டும் இப்படி வட்ட ஷேப்ல கொண்டு போயிட்டு வச்சிருங்க. கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி உங்க உடம்பு தெரிற மாதிரி இப்படி வச்சுட்டீங்கன்னா மற்ற பேக்ரவுண்ட்லாம் பிளராக தெரியுது பார்த்தீங்களா. பிளராக இருக்கணும்னாக்கா அப்படியே கொஞ்சம் ரைட் சைடில் தள்ளிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப பிளர் ஆகும், சுத்தமாக சைடில் தெரியாத மாதிரி. நீங்கள் அந்த அளவுக்குலாம் பண்ண தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கேமராவில் எடுத்த பிக்சர் மாதிரி இருக்கும். ஓகே, இது மொபைல் எடுத்த ஃபோட்டோஸ் தான், கேமராலாம் இல்லை. நம்ம எடிட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. உங்களுக்கு இதில் இன்னும் ஏதாவது எடிட் பண்ணணுன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க, நான் அதையும் வீடியோவாக போடுறேன். இதுலேயே இந்த கிளாமர் க்ளவ் அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுடைய ஃபேஸ்லாம் அந்த பிளேஸ்லாம் ரொம்ப ஷைனிங்காக வரும். பார்த்தீங்களா, இதில் ஒரு 5 ஆப்ஷன் இருக்கு. அந்த 5 ஆப்ஷனில் எதை வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேவா, இதோட எனக்கு போதும். இதை எடிட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதோட ஒரிஜினல் ஃபோட்டோ அப்படியே பாக்குறீங்களா? இப்போ எடிட் பண்ண ஃபோட்டோவுக்கும் ஒரிஜினல் ஃபோட்டோவும் பாருங்க. இது அப்படியே லாங் ப்ரெஸ் அப்படியே டச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பழைய ஃபோட்டோ வரும். பாத்தீங்களா, இப்படி இருந்த ஃபோட்டோவை தான் இப்படி ஆக்கியிருக்கேன். பாத்தீங்களா? ஓகே, இதை அப்படியே சேவ் பண்றது.
ஸோ இதை அப்படியே சேவ் பண்ணுங்க. இது எக்ஸ்போர்ட்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை எக்ஸ்போர்ட்டை டச் பண்ணிங்கன்னா ஷேர் டேரெக்டாக நீங்கள் யார்ட்டையாவது ஷேர் பண்ணாலும் பண்ணிடலாம். சேவ்னு இருக்குது, அதையும் சேவ்னாக்கா உங்களுடைய கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். ஓகே, ஃபோட்டோ சேவ்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.